திருச்சியில் நேற்றைய தினம் சுமார் நான்கு மணி நேரம் பெய்த கனமழையால் திருச்சி மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதே நேரம் திருச்சி விமான நிலைய பகுதியில் வரலாறு காணாத அளவிற்கு நேற்றைய தினம் பனிரெண்டு புள்ளி ஒன்பது நான்கு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே திருச்சி விமான நிலையம், பாரதி நகர், திலகர் தெரு, காமராஜர் நகர் மற்றும் அந்தோனியார் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகளுக்காக பள்ளம் தோண்டப்பட்டு கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து பல்வேறு சிரமங்களை சந்தித்து வரும் நிலையில் மாநகராட்சி கவுன்சிலர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உரிய கவனத்திற்கொண்டு பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை மேற்கொள்ள முன்வரவில்லை. இதனிடையே பாரதி நகர் பகுதியில் தனி நபர்களின் அடுக்குமாடி குடியிருப்புகள் மழைநீர் வடிகால் செல்லும் பகுதிகளை மாநகராட்சி அதிகாரிகள் துணையுடன் முழுவதுமாக ஆக்கிரமித்ததாலும் மழைநீர் செல்ல வசதியின்றி குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் தெருக்களின் சாலைகள் துண்டிக்கப்பட்டதுடன் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர்.
எனக்கு தெரியாது அந்த ஆள்.
யார் ஆனா அறிவாளிங்க நல்லா.
நான் சொல்கிறேன், அவன் அதான் எனக்கு தெரியும் அப்படின்றான். இது வந்து ரோட்டில் வந்து அதை ஜாயின் பண்ணிக்கிறான்.
ஏன் அதுலயே பண்ணிருக்காம இப்போ தனியாக எடுத்து கொடுத்துருக்கான்?
ஆமாம், இங்கே பண்ணி அந்த பைப் அங்கே போகுது.
அப்படியா?
போக்குவரத்துக்கே இல்லாத இருக்குப்பா.
ஆ, யாரும் எந்த வண்டியும் இப்போ போக முடியாது.
அதேபோன்று திருச்சி கொட்டப்பட்டு பகுதியில் உள்ள கால்நடைத்துறை மண்டல இணை இயக்குநர் அலுவலகம் மற்றும் கால்நடைத்துறை அலுவலகங்களை வெள்ள நீர் சூழ்ந்து தீவு போல் காட்சியளிக்கின்றது. மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மாவட்ட அமைச்சர்கள் உடனடியாக விரைந்து செயல்பட்டு உரிய வடிகால் வசதியினை ஏற்படுத்தி வரும் நாட்களில் மழைநீர் வீடுகளை சுற்றிலும் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரதும் எதிர்பார்ப்பாக உள்ளது. விளம்பர அரசு இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் சென்னையை போன்று திருச்சியும் வெள்ளத்தில் மூழ்குவது நிச்சயம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.